வணக்கம் வள்ளுவரே. நாம் உப்பு விற்க போனால் மழை பெய்யுது, கோலப்பொடி விற்க போனால் காற்றடிக்குதுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி செல்வம் சேர்க்க நாம் நல்லதுன்னு செய்கிற முயற்சி கூட தீமையாக முடிஞ்சிடுது. அது ஏன் வள்ளுவரே? அப்பனே, அதுக்கும் காரணம் விதிதான், ஊழ்வினை பயன்தான். செல்வத்தை சேர்க்க முயலும் போது நம்ம நேரம் சரியில்லைன்னா நாம் செய்கிற நற்செயல்களையும் விதி தீயதாக்கிவிடும். அதுவே நம்ம நேரம் நல்லா இருந்துச்சு வச்சுக்கோ, நாம் அறியாமலோ அறிந்தோ செய்யும் தீய செயல்கள் கூட நல்லதாக மாறி நமக்கு செல்வத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இதைத்தான் நல்லவை எல்லா அந்தீயவாம் தீயவும் நல்லவாம் செல்வம் செயற்குன்னு ஊழதிகாரத்தில் முந்நூற்றி எழுபத்தஞ்சாவது குறளாக எழுதி வச்சேன். அருமையாக என் கேள்விக்கு பதில் சொல்லிட்டீங்க வள்ளுவரே. நல்லவை எல்லா அந்தீயவாம் தீயவும் நல்லவாம் செல்வம் செயற்கு. செல்வம் சம்பாதிக்க கல்வியறிவுடன் நல்ல முறையில் செய்யும் முயற்சிகள் தோல்வி அடைவதற்கும், அறிவில்லாமலும் தீய வழியிலும் செய்யும் முயற்சிகள் வெற்றி அடைவதற்கும் விதியே காரணம்னு புரிய வச்சு அருமையாக ஆறுதல் சொல்லிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.